தலைமை பண்பை பற்றி பேசுறீங்க. நீங்க இப்பயே தற்குறியண்டா வளர்ந்த அப்புறம் எப்படி தற்குறியா மாறுவீங்க வைஷ்ணவி? இப்பயே இவ்வளவு மோசமான கிரிமினல் தனமான பேச்சுக்களும் கிரிமினல் தனமான செயற்பாடுகளும் நீங்க வளர்ந்து ஒரு என்ன சொல்றது ஒரு எம்எல்ஏயோ ஒரு எம்பி ஆகுறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பின்னால என்னெல்லாம் பண்ணுவீங்க இந்த சமூகத்துக்கு? வணக்க மக்களே, நான் விஜயதரன். இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து சமீபத்துல பிரிஞ்சு போய் தன்னை வந்து திமுகல இணைச்சு கொண்ட வைஷ்ணவி சகோதரி தொடர்பாக அவங்க வந்து உண்மையாவே ஒரு என்ன சொல்ற, அவங்க மீது வைக்கப்படுற விமர்சனம் பச்சோந்தி, அது அவங்க அது போலதான் செயற்படுறாங்க. என்னை பொறுத்த மட்டும் காளியம்மாள்னு சொல்லி ஒரு நாம் தமிழர் கட்சியிலேருந்து பிரிஞ்சவங்களை உதாரணம் எடுத்து திருந்தி வாழுங்கப்பா. என்னை பொறுத்த மட்டும் திருந்தி வாழுங்க. அவங்க ஒரு வீடியோ விட்டுருந்தாங்க, தளபதி விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லைன்னு. தலைமை பண்பு பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்காண்டா ஒரு என்ன சொல்றது ஒரு வீதம் கூட இல்லை, சைவர். நீங்கள் எல்லாம் தலைமை பண்பை பற்றி பேசுறீங்க. மிகப்பெரிய தலைவர்களை பார்த்துட்டு வந்தவர்கள் நாங்கள். அதன் அடிப்படையில வந்து இந்த தலைமை பண்புகளை பற்றி நீங்க பாடம் எடுக்காதங்க. எங்களுக்கு எல்லாமே தெரியும், யார் எப்படிப்பட்டவர்கள், யார் எதற்காக என்ன பேசுகிறார்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். தயவு செய்து தளபதி விஜயண்ணாவோட சேர்ந்து பயணிச்சு போட்டு ஏதோ ஒரு சுயநலத்துக்காக ஏதோ ஒரு தேவைக்காக நீங்க வந்து இன்னொரு கட்சியில உங்களை இணைத்து கொண்ட நீங்கள் ஓகே, நீங்க அரசியல் பண்ணத்தான் வேணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா குறிப்பா வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணா வந்து கேவலப்படுத்துறது தவறு. நீங்க உங்களோட வயசு என்ன, முதல்ல உங்களோட வயசு என்ன, உங்களோட வயசுக்கு நீங்கள் பண்பா பேசுறீங்களா? முதல்ல உங்களுக்கு அம்மா அப்பா உங்களுக்கு நாகரீகமா பேச சொல்லி தந்துருக்காங்களா? இல்ல. உங்களோட அம்மா அப்பாக்கள் வந்து யாரை எப்படி பேசணும்னு சொல்லி தரையில, பிறகு என்ன உங்களுக்கு அடுத்த தலைமை பண்பை பற்றி பேசுறீங்க? நீங்க இப்பயே தற்குறியண்டா வளர்ந்த அப்புறம் எப்படி தற்குறியா மாறுவீங்க வைஷ்ணவி? இப்பயே இவ்வளவு மோசமான கிரிமினல் தனமான பேச்சுக்களும் கிரிமினல் தனமான செயற்பாடுகளும்டா நீங்க வளர்ந்து ஒரு என்ன சொல்றது ஒரு எம்எல்ஏயோ ஒரு எம்பி ஆகுறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பின்னால என்னெல்லாம் பண்ணுவீங்க இந்த சமூகத்துக்கு? இந்த சமூகம் முதலாவது விழித்துக் கொள்ளுங்க. என்னை பொறுத்த மாட்டேன் இவ்வாறானவர்களை வந்து ஒரு மக்கள் பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொண்டீர்களோ மிக மிக ஒரு கேவலமான நிலைக்கு போவீங்க. அன்றைக்கு அப்படி கேட்பாங்க, இன்றைக்கு இப்படி கேட்பாங்க. இவ்வாறான அரசியல்வாதிகளை தான் வந்து என்ன சொல்றது தமிழ்நாட்டு மக்கள் நீங்க விரும்புறீங்களான்னு எனக்கு புரியல. நிச்சயமாக மிக மிக அவதானம். அந்த வீடியோ பதிவு இதுல போட முடியாத எனக்கு இந்த சேனலுக்கு பிரச்சனை வரும் அடிப்படையில் வைஷ்ணவி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயண்ணா தொடர்பாக பேசின வீடியோ பார்த்தோன்னா தலைமை பண்பை பற்றி நீங்களாம் பேசாதுங்க. தமிழ்நாட்டுல இப்ப ஆட்சியில் இருக்கிறவர்கள் சார்ந்து யாருக்குமே தலைமை பண்பு கிடையாது, புரியுதா? நம்ம வந்து ஒரு பின்பத்தை உருவாக்கி இருக்கிறோம். நம்ம வந்து நல்ல தலைவர்கள்னு சொல்லி பின்பத்தை உருவாக்கி இருக்கிறீங்கள ஒழிய, ஆனா நல்ல தலைவர்ன்றா என்னன்னு தெரியாது. ஏழை மக்களுடைய ஏழை குழந்தைகளுடைய பசி உணர்ந்தவர்கள், அவர்களுடைய எண்ணம் உணர்ந்தவர்கள், அவர்களுடைய வலி வேதனை உணர்ந்தவர்கள் தான் தலைவர்கள்.
புரியுது? அவர்களை வச்சு அரசியல் பண்றவர்கள் தலைவர்கள் கிடையாது. ஒரு இனம் அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுதுன்னு சொன்னா அவங்களுக்காக உயிரை கொடுக்கறதுதான் தலைமைத்துவம். என்ன பொறுத்த மாட்டேன். இப்ப நீங்க தளபதி விஜய் அவர்களை வந்து இழிவுபடுத்துறீங்கன்னு சொன்னா நிச்சயமாக தளபதி விஜய் அவர்கள் வந்து இதுக்கு முதல் எந்த காலத்திலயுமே ஆட்சியில இருந்ததில்லை, எந்த கூட்டணி ஆட்சியிலையும் கலந்து கொண்டதில்லை, எந்த ஊழலும் பண்ணது கிடையாது. அப்ப அவரை வந்து நீங்க வந்து அரசியல்ல வந்து முன்னிறுத்தி ஒரு தலைமை பண்பு இல்லைன்னு சொல்றது தவறான விடயம். ஒரு வருடம் 2 வருடம் தான் அந்த கட்சி இருக்கு. அந்த கட்சி ஒரு வருடம் 2 வருடம் இருக்கும் பொழுது வந்து அந்த கட்சியை வந்து டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு எதிர்கட்சி இருக்கு, அதை விட ஏகப்பட்ட எதிர்கட்சிகள் கிடையாது. அவங்க சம்பந்தமா பேசுங்க. ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு மெயின் கட்சிகள். தவெக உங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ஏன் அவங்களை விமர்சனம் பண்றீங்க? புரியுதா? தளபதி விஜய் நீங்க இவ்வளவு காலம் அரசியல் இருக்கிற நீங்களே இன்னுமே தலைமை பண்பை என்ன சொல்றது கற்றுக்கொள்ளல. அரசியலுக்கு வந்து ஒரு 2 வருஷம் இல்லையா அவர் வந்து கற்றுக்கொள்ளலன்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறது ஒரு வேடிக்கையான சிரிப்பா கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் தளபதி விஜய் அவர்கள் வந்து நிச்சயமாக அரசியல்வாதி இல்லை, அரசியலை கற்றுக்கொள்வாங்க. அவர் வந்து அரசியல்வாதி இல்லாததாலான் நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையை கரூர்ல கொடுத்தீங்க. உண்மையாவே அவர் அரசியல்வாதின்னு சொன்னா மிக மிக தந்திரமாக செயற்பட்டிருப்பார். அவர் நடிகர், அவர் எதுவுமே எதிர்பார்க்கல, இவ்வாறான விடயங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கல. அரசியல் நாடகத்தை யாரோ பண்ணிருக்கிறீங்க, நாங்க பேர் சொல்ல விரும்பல. நிச்சயமாக எப்படியாவது தளபதி விஜய் அவர்களை உட்கார வைக்கணும்னு முடிவெடுத்தீங்க, உட்கார வச்சிருக்கிறீங்க. ஓகே, அது காலம் தான் ஐயா ஒருத்தரை உயர்த்தணுமா இல்லையான்றதை முடிவெடுக்கு. நீங்க என்ன ஐயா மனுஷர், இறைவன் தான் ஒரு தீர்மானிப்பாங்க. எத்தனையோ சாம்ராஜ்யங்கள், எவ்வளவு சர்வாதிகாரிகள் அழிக்கப்பட்டிருக்கார் இறைவனால், மனிதர்களாலேன்னு சொல்லல, இறைவனால. இறைவனுக்கு தெரியும் ஒருத்தருடைய எண்ணம், இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் அவன் நல்ல எண்ணத்தோட இருக்கானா கெட்ட எண்ணத்தோட இருக்கான். நிச்சயமாக எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சிருக்கு. அதே போல சர்வாதிகார எண்ணம் மக்களுக்கு துன்பம் கொடுக்கிறது எந்த தலைமைத்துவமும் நீடிக்காது, அது எந்த காலத்திலுமே அது பயனளிக்காது. நிச்சயமாக அதுவும் ஒரு நாள் என்ன சொல்றது காற்றோட காற்றா கரைந்து போகும். நீங்க வந்து தளபதி விஜய் அவர்களை இழிவுபடுத்துறதை விட்டுட்டு ஆக்கப்பூர்வமான எதுவும் செயற்பாடு இருந்தா அதை போய் பாருங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களோட வயசுக்கு ஏற்ற செயற்பாடை செய்யுங்க. எதுவும் மக்கள் என்ன சொல்றது, அவங்களுடைய கட்சியில இளைஞரணி இதெல்லாம் இருக்கு, என்ன மக்களுக்கு சேவை செய்யற இதெல்லாம் இருக்கு, அதுல போய் ஜாயின் பண்ணி செய்யுங்க, மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யுங்க. அதை விட்டுட்டு வீடியோல உட்கார்ந்து தளபதி விஜய் அவர்கள் இழிவுபடுத்தி பேசி கொண்டிருக்கிறதுல என்ன, அது உங்களுக்கு தரப்பட்ட அசைன்மெண்ட் எனக்கு தெரியல. ஆனாலும் ஒரு நாகரிகம் இல்லாத உங்களோட வயசுக்கேற்ற பண்பு இல்லாம இரிட்டேட்டிங்கா இருக்கு. உண்மையா சொல்றேன், பெண்ணுன்றதால உங்களை எல்லாம் மரியாதையா கண்ணியமா பேச வேண்டிக்கிறாங்க. இல்லைன்னு சொன்னா என்னென்னலாம் பேசலாம். ஆனா எங்களுக்கு அந்த அப்படி எங்களோட அம்மா அப்பாக்கள் அப்படி வழக்கில்லாத அடிப்படையில வந்து நாகரிகமாக உங்களுக்கு எதிராக கருத்து வைக்கிறோம். தயவுசெய்து வைஷ்ணவி அவர்களே கொஞ்சம் சிந்திச்சு செயற்படுங்க. அது அந்த தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இன்னொரு வீடு சந்திக்கும் பாரு. பாய்.